ராசிபுரம் தூய லூர்து அன்னை ஆலயத்தின் குருத்தோலை ஞாயிறு ஊர்வலம் நூற்றுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாளை ஈஸ்டர் பண்டிகையாகவும் அதற்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமையை குருத்தோலை ஞாயிறாகவும் கிறிஸ்தவர்கள் அனுசரித்து வருகின்றனர். சிலுவையில் அறையப்படும் முன்பு ஜெருசலம் நகருக்கு இயேசு கிறிஸ்து கோவேறு கழுதையில் ஊர்வலமாக வந்தார். அப்போது அங்கிருந்தவர்கள் தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா என பாடல்கள் பாடியவாறு அவரை வரவேற்றனர். மேலும் கைகளில் குருத்தோலைகள், மரக்கிளைகளை பிடித்தவாறும் தரையில் துணிகளை விரித்தும் அவரை மகிமைப்படுத்தினர். இந்த நாளை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் குருத்தோலை ஞாயிறு அன்று கிறிஸ்தவர்கள் குருத்தோலை ஏந்தி ஊர்வலமாக செல்வது வழக்கம். அதன்படி நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் லூர்து அன்னை ஆலயத்தில் பங்கு தந்தை ஜான் ஆரோக்கியராஜ் தலைமையில் கிறிஸ்தவர்கள் குருத்தோலை ஏந்தி ராசிபுரம் புதிய பஸ் நிலையம் அருகே இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் ஊர்வலமாக சென்று ஆலயத்தை அடைந்தனர். தொடர்ந்து சிறப்பு திருப்பலி நடந்தது. இதில் ராசிபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மக்களெல்லாம் அவரை எதிர்கொண்டழைத்தனரே. குருத்துமரம் என்று மகிழ்ந்து ஆர்ப்பரித்தார். குருத்து மலர்களை ஏந்தி நின்று உன்னதங்களிலே.
ஆசையோடு எருசலேம் நகருக்குள் நுழைந்தது போன்று புதிய எருசலேமை குறிக்கும் இவ்வாலயத்திற்குள் நாம் அனைவரும்.